தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரியவாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 16, இறை திருவசனம் 3. உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். எம் செயல்கள் அனைத்தையும் உம் திருமுன் கொண்டு வந்திருக்கின்றோம் எங்கள் அன்பின் ஆண்டவரே. வெற்றியாய், ஆற்றலாய், சக்தியாய், ஆசீர்வாதமாய் மாற்ற வல்லவர் நீர். அனைத்தையும் ஆற்ற வல்லவர் நீர். எமக்கு ஆசீரை கொடுக்க வல்லவர் நீர் என்ற நம்பிக்கையில் இதோ உம் முன்னால் வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இதோ கருணையும் இரக்கத்தையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டி நன்மைகளால் எம் வாழ்வை நிறைவு பெறச் செய்த ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எமது இளமையை கழுகின் இளமை போல் நாளும் புதுப்பித்த இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீதியான செயல்களை எங்கள் வாழ்விலே நாளும் செய்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மாட்சிமையை காணச் செய்த இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மண்ணினின்று விண்ணளவு உயர்ந்த உமது பேரன்பில் நாங்கள் இன்றைய நாள் முழுவதும் மூழ்கி முத்தெடுத்தோம், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, காலையிலிருந்து சிறப்பாக உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஞாயிறு கடன் திருநாளை, ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாவது ஞாயிறை நாங்கள் முழு நம்பிக்கையோடு எதிர்கொள்ள, முழு ஆற்றலோடு எதிர்கொள்ள, இன்றைய நாளிலே திருவழிபாட்டிலே முழுமையாக கலந்து கொள்ள எங்களுக்கு ஆசிரை கொடுத்து இந்த இரவு பொழுதிலே ஒரே குடும்பமாக உமது பாதத்தில் அமர வைத்திருக்கிற தகப்பனே, உமக்கு நன்றி கூறி எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களுக்கு ஆற்றலையும் சக்தியையும் பலத்தையும் தாரும் என்று நம்பிக்கையோடு இருக்கிற உம் விசுவாசிகளாகி எங்கள் மீது உமது கருணையை திருப்பியருள தாழ்ந்து பணிந்து உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணித்து இதோ இந்த இரவு ஜெப வேளையில ஒன்று கூடியிருக்கிறோம். ஆசீர்வதியும். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், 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 இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன், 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 என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஆமாண்டவரே, இதோ உமது ஆசீருக்காய் ஓடோடி வந்திருக்கிறோம் தகப்பன. எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதித்தது போல இந்த இரவு நேரத்தில் உமது பரிசு பெற வேண்டி, உமது ராஜ்யத்தில் இடம்பெற வேண்டி ஓடோடி வந்திருக்கிற இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிற குடும்பம் குடும்பமாக உமக்கு நன்றி சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும், ஆசீர்வதித்தருளும் தகப்பன. உமது தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் தகப்பன. உமது வார்த்தையினால் நாங்கள் பலமானோம் தகப்பன. நன்றி ஆண்டவர. உமது கிருபையினால் இந்த நாள் முழுவதும் எம்மை வழிநடத்தினீர். நன்றி ஆண்டவர. உமது பாசத்தினால் நாங்கள் திகைத்து போனோம் ஆண்டவர. ஏனெனில் தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று கூறினீர். நன்றி ஆண்டவர. உமது ஆவியானவரின் அருட்கொடைகளால் எம்மை நிரப்பினீர். பரிசுத்த வாழ்வு வாழ எம்மை பக்குவப்படுத்தினீர். நன்றி ஆண்டவர, நன்றி ஆண்டவர, நன்றி நன்றி என்று இதோ இந்த இரவு வேளையில உம் முன்னால் இலக்கை நோக்கி ஓடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகிய எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவர, தகப்பனே என்று இதோ வாஞ்சைக்குரிய பிள்ளைகளாக வந்திருக்கிறோம்.
பலனும் நீர் ஆண்டவரை, கோட்டையும் நீர் ஆண்டவரை. எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அடைக்கல பாறையானவர் நீர், கற்பாறையானவர் நீர் ஆண்டவரை, கோட்டை அரணானவர் நீர் தகப்பன. எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. எங்களை கைவிடாத நேச தகப்பன, உம்மிடத்தில் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். அகில உலகத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு வேளையில உமது உதவியை நாடி தேடி மருத்துவமனைகளிலே நம்பிக்கையோடு செபிக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கெருபீன்கள், செராஃபின்கள், 24 மூப்பர்கள், 9 விலாச சம்மனசுக்கள், உம்மை சுற்றி துதித்து கொண்டிருக்கிற எல்லா தூதர்களையும் இந்த இரவு வேளையிலே எங்களுக்கு துணையாக அனுப்புவீர் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும், எம் குடும்பம் முழுவதையும், இந்த அகிலம் முழுவதையும், இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கிறவர்கள் வரையிலும் உம் திவ்ய நாமத்தில் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.